இந்த விண்ணும் மண்ணும் யாவும் போற்றும் மார்க்கத்தின் ஒளியே, எந்தன் கண்ணும் கல்பும் காண துடிக்கும் இறைவனின் நபியே. ஸல்லி ரப்பனா அலா ரசூலினா கைரி ஹல்கிகா சய்யிதில் அனாம்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களையும் ஏதேனும் சில அத்தாட்சிகளோடு சில அற்புதங்களோடு தான் அல்லாஹ் தஆலா அனுப்புவான். அதைத்தான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா மினல் அம்பியா நபியுன், நபிமார்களிலிருந்தும் எந்த ஒரு நபியும் இல்லை, இல்லா உஅத்திய மினல் ஆயாத், அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளிலிருந்தும் கொடுக்கப்படாமல் யாரும் இந்த உலகத்திற்கு வரவில்லை என்றால் எல்லா நபிமார்களும் ஒரு சில அத்தாட்சிகளோடு தான், ஒரு சில அற்புதங்களோடு தான் இந்த உலகத்திற்கு வந்திருப்பார்கள். இதற்கு அரபியிலே ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், முஅஜிஸாத், அல் முஅஜிஸத்து என்பதாக சொல்வார்கள், அல் முஅஜிஸா என்பதாக சொல்வார்கள். முஅஜிஸா என்று சொன்னால் தஹ்ரீகுல் ஆதாத், வழக்கத்தை உடைப்பது என்று பொருள். தஹ்ரீகுல் ஆதாத், வழமையை உடைப்பது. அது என்ன வழமையை உடைப்பது? மனிதர்களால் என்ன என்ன காரியங்கள் செய்ய முடியுமோ அந்த காரியங்களை எல்லாம் உடைத்து மனிதர்களால் எவைகளை செய்ய முடியாதோ அவைகளை செய்து காட்டுவது. இதுதான் தஹ்ரீகுல் ஆதாத். உதாரணமா, ஒரு மனிதன் எந்த ஒரு உதவியும் ஒத்தாசையும் இல்லாமல் வானத்துல பறக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனால் இப்படி பறந்து காட்டக்கூடிய ஒன்றுக்கு தஹ்ரீகுல் ஆதாத், வளமையை உடைப்பது. வளமையை உடைச்சிட்டு மனிதனால் பறக்க முடியாது, தான் தானே பறக்க முடியாது. இதை உடைக்கிறதுக்கு பேரு தான் தஹ்ரீகுல் ஆதாத். பறந்து காட்டிட்டார் ஒருத்தர், அற்புதம் செய்து விட்டார், வளமையை உடைத்து விட்டார் என்பதாக சொல்வார். இது போல அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு காலகட்டத்திலும் நபிமார்களுக்கு ஒரு சில அற்புதங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். இந்த அற்புதங்கள் எல்லாம் எதற்காக என்று நாம் பார்க்கிற போது, அலா சிதுக்கில் வஹ்யி, ஏன் அல்லாஹ் இந்த அற்புதங்களை கொடுத்தா?
அத்தாலத்து அலா சிதத்தில் வஹி, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்டிருக்கின்ற இந்த இறை செய்தியை மனிதர்கள் சில ஆதாரங்களை கொண்டு நம்புவார்கள். மனிதனுக்கு சில ஆதாரங்களை காட்டினா தான் நம்பிக்கை வரும். அதனால் அல்லாஹ் தஆலா அந்த ஆதாரங்களை, வஹியை, அல்லாஹ்வுடைய இறை செய்தியை நம்புவதற்காக வேண்டி, உண்மைப்படுத்துவதற்காக வேண்டி அந்த அற்புதங்களை ஒரு அறிவிக்கக்கூடிய ஒன்றாக, ஒரு ஆதாரமாக அல் கவுனியத்து தால்லா என்பதாக சொல்லுவார்கள். ஒரு ஆதாரமாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாறுபாட்டிற்கு உள்ளானது. ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதாரங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அது என்ன ஒவ்வொரு விதமான ஆதாரங்கள் நமக்கெல்லாம் தெரியும். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சில ஆதாரங்களை கொடுத்தான். நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒண்ணு, அவங்க கையில வச்சிருக்க தடியை கீழே போட்டா அது பாம்பாக மாறும் என்றெல்லாம். இன்னும் சில ஆதாரங்களை அல்லாஹ் கொடுத்தான். அவங்க தன்னுடைய அக்குள் பகுதியில கையை விட்டு இப்படி எடுத்து காட்டினாங்கன்னு சொன்னா அவங்க கை நல்ல நடு உச்சியில, நடு உச்சி வெயில்ல கூட என்ன செய்யும், கை சூரியனுடைய ஒளியை விட பளபள என்று மின்னும். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அதையும் சொல்லி காட்டுறான். தடி உண்மையான பாம்பாக மாறும். உண்மையான பாம்பு, சும்மா கண்கட்டு வித்த அல்ல, உண்மையான பாம்பாக மாறும். அந்த ஆதாரங்களை எல்லாம் மக்கள் பார்த்தார்கள். அன்றைக்கும் ஒரு பெருங்கொண்ட செய்வனை செய்யக்கூடிய, சிகர் வைக்கக்கூடிய மிக பெரும் சூனியக்காரர்கள் எல்லாம் முஸ்லிம்களாக மாறினார்கள். ஃபிரௌனை தவிர. ஃபிரௌன் மாறல, அவங்க எல்லாத்தையும் கொன்னுட்டான். இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா இன்னும் பல பல நபிமார்களுக்கு, சமூக கூட்டத்தாருக்கு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சா, அவங்க கேட்டாங்க, எங்களுக்கு ஆதாரத்தை காட்டுங்கள், நாங்கள் முஸ்லீம் ஆகிறோம் என்பதாக. அல்லாஹ் சில ஆதாரங்களை காட்டினாங்க. அவங்க என்ன கேட்டாங்க, இந்த பாறையிலிருந்து ஒட்டகம் வர வேண்டும். அல்லாஹ் தஆலா பாறையை பிளந்து கொண்டு ஒட்டகத்தை வரை வைத்தான். அந்த ஒட்டகம் கருவாக இருந்தது, கர்ப்பிணி ஒட்டகமாக இருந்தது. குர்ஆன்ல அதனுடைய வரலாறுகள் வருகிறது. இப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இது போன்ற சில அற்புதங்களை கொடுத்தான். அவங்க பிறவி குருட்டை சரி செய்வார்கள், தடவுவதின் மூலமாக சரி செய்வார்கள். பிறவி குருடு, இடையில போன பார்வையை என்ன செஞ்சிடலாம், சரி பண்ணிடலாம். பிறவி குருட்டை சரி செய்ய முடியாது. அதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் சரி செய்வாங்க அல்லாஹ்வுடைய அனுமதியோடு. அல்லாஹ்வுடைய அனுமதியோடு என்ன செய்வாங்க, சில மண் கட்டிகளை எடுத்து இப்படி தூக்கி போட்டாங்கன்னா அது பறவையாக பறந்து செல்லும். வவ்வால் என்பதாக எல்லாம் சொல்றான். இந்த மாதிரியான சில அற்புதங்களை ஒவ்வொரு காலத்திற்கும் தோதுவாக அல்லாஹ் தாலா நபிமார்களுக்கு அதை கொடுத்தான். அந்தந்த காலங்களிலே அந்த அற்புதங்களை யாராலும் விஞ்சிவிட முடியாது என்ற அடிப்படையில் அல்லாஹ் கொடுப்பான். அதுபோன்று அல்லாஹ் தாலாவால் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆதாரங்களும் அத்தாட்சிகளும் அற்புதங்களும் ஏராளமாக அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தடியை வச்சு பாறையை அடிச்சாங்க, பனிரெண்டு ஊற்றுகளாக தண்ணீர் ஊற்றியது. நமக்கெல்லாம் அந்த சம்பவம் தெரியும், சு சுட்டி காட்டுறேன். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த அற்புதம் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இதே போன்ற நபுல் மாஇ மின் பைனி யதை மின் அசாபிஹி, அவர்களுடைய விரல்களுக்கு மத்தியிலிருந்து அல்லாஹ் தாலா தண்ணீரை கொடுத்தார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விஷயத்தை சொல்றாங்க. ஒரு பயணம், அந்த பயணத்திலே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லாரும் போறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் நிறைய பேர் போறாங்க. போய் கொண்டிருக்கின்ற நேரத்துல எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்கள் வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு ஒது செய்ய போதுமான தண்ணீர் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல. இன்னும் ஒரு சஹாபி குளிப்பு கடமையான நிலையில இருக்கிறார். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பயணத்தின் ரீதியா ஒரு நாலஞ்சு சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த மாதிரி சில சம்பவங்கள் தண்ணீரை முன்வைத்து, ஒரு சில சம்பவங்கள் சாதாரண பயணத்தின் நேரத்துல, ஒரு சில சம்பவ ஒரு சில சம்பவங்கள் தண்ணீரை தேடி போவாங்க, அப்ப தண்ணீர் கிடைக்காத நேரத்துல, இப்படி பலவிதமான சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்ப அதுல ஒரு சம்பவம் யார சொன்னா இன்னும் சில சஹாபாக்கள் தாகித்த நிலையில இருக்கிறாங்க என்பதா புகாரியில வரக்கூடிய ஹதீஸ். ஜாபிர் ரலியல்லாஹு அவங்களும் என்ன செய்யறாங்க, இந்த சம்பவத்தை சொல்றாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, தண்ணீர் பாத்திரத்தை கொண்டு வர சொல்லி தன்னுடைய இரண்டு விரல்களை உள்ள நுழைக்கிறாங்க தண்ணிக்குள்ள. அனஸ் ரலியல்லாஹு அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, ஃபரஐத்து ஐ யம்புஅ பைன இஸ்பாஇஹி, அவர்களுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலும் தண்ணீர் ஊற்றை போன்று ஓடிக்கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அங்க இருக்கிற நாங்க எல்லாரும் ஒது செஞ்சோம், இருக்கிற நாங்க எல்லாரும் ஒது செஞ்சோம், ஒரே ஒரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணி, ஒரே ஒரு பாத்திரத்தின் தண்ணி நாங்க எல்லாரும் ஒது செஞ்சோம். இன்னும் சில பேர் தாகித்தவர்கள் இருந்தார்கள், எல்லோரும் குடித்தார்கள். தாகித்த எல்லோரும் நாங்க தண்ணி குடிச்சோம். ஆனா அந்த தண்ணி அப்படியே தான் இருந்துச்சு, அந்த நீர் அப்படியே தான் இருந்தது. இன்னும் ஒரு தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் எடுத்து குடிப்பு கடமையான சஹாபிக்கு கொடுத்து அனுப்பப்பட்டது.
அவர் அதை கொண்டு குளித்துக் கொண்டார். அந்த சஹாபி முதல்ல பின்தங்குவாரு, எல்லாம் போயிட்டு இருப்பாங்க, வழியில நேரம் நேரம் வந்துடும், சுபுடைய நேரம் வந்துடும். அப்ப அந்த நேரத்துல ஏன் நீங்க சுபு தொழுகாம போறீங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு குளிப்பு கடமையா இருந்துச்சு அந்த சஹாபி சொல்லுவாங்க. அப்ப தயமும் நீங்க செஞ்சுக்கலாமேன்னு சொல்லுவாங்க. இஸ்லாத்துல தயமும் அப்படிங்கிற சட்டமும் இருக்கு. ஒருத்தருக்கு குளிப்பு கடமையாயிருச்சு, தண்ணி இல்லை, அல்லது சரியான உடம்பு சரியில்லை, ரொம்ப உடம்பு சரியில்லாத சூழ்நிலை, ஒது செய்ய முடியாது, தண்ணி இருந்து ஒது செய்ய முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த மனிதர் என்ன செஞ்சுக்கலாம்? தயமம் செய்யலாம். மண்ணை கொண்டு தயமம் செய்வது. மண்ணை வச்சுக்கிற கைகளை ரெண்டு அடிச்சு இப்படி இழுத்து முன்னும் பின்னுமாக இழுத்து ரெண்டு தட்டு தட்டி முகத்தை என்ன செஞ்சுக்கிறது, முகத்துல தடவி கொள்றது. மறுபடியும் அடுத்து முன்னும் பின்னுமாக இழுத்து இரண்டு கைகளையும் என்ன செய்வது, தடவி கொள்வது. இது தயமத்தினுடைய ஒழுங்குமுறை. அந்த மாதிரி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. அவர் அதே மாதிரி செஞ்சு தொழுதாரு. அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே தண்ணீரை அல்லாஹ்வினுடைய அனுமதியோடு வெளிக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்துறான். எல்லா சஹாபாக்களும் தாகித்தவர்கள் குடித்தார்கள். இன்னும் சில சஹாபாக்கள் இப்படியும் சில ரிவாயத்துகள் இருக்குது. என்ன, ஒட்டகங்களும் தண்ணீர் குடித்தது. மிகைப்படுத்தி பேசுகிற போது இன்னும் சில ரிவாயத்துக்கள் இப்படியும் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பரக்கத்தின் காரணத்தால் ஒட்டகங்களும் தண்ணீர் குடித்தது என்பதாக எல்லாம் சொல்றாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய தடியை கொண்டு அல்லாஹ் அடிப்பதின் மூலமாக பாறையில் தண்ணீரை கொண்டு வந்தான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இன்னும் அதிகப்படியாக சிறப்புப்படுத்தி அவர்களுடைய கரங்களில் இருந்தே தண்ணீரை கொண்டு வந்தான் என்பதாக சொல்லுவார்கள். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மற்ற நபிமார்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தரஜாவினுடைய அதிகத்தை காட்டுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நபிமார்களை விடவும் சிறப்பானவர்கள் என்பதற்கு இந்த சில ஆதாரங்கள் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உணவுடைய விஷயத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அந்த சம்பவம் ரொம்ப பிரசித்தி பெற்ற சம்பவம் இது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு மிகப்பெரிய மற்ற சஹாபாக்களை விட அதிகமான ஹதீசுகள் அவங்க தான் சொல்றாங்க. நிறைய ஹதீசுகள் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூட கேட்பார்கள், நான் பெருமானாருடைய மனைவியாக இருந்திருக்கிறேன், என்னை விட அதிகமாக ஹதீசுகளை ரிவாயத்து செய்தவர் அபூ ஹுரைரா. இரண்டாயிரத்தி சில்லற ஹதீசுகளை ஆயிஷா அம்மா அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரிவாயத்து செஞ்சிருக்கிறாங்க. நிறைய சட்டங்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அதை விட அதிகமாக ஹதீசுகளை ரிவாயத்து செஞ்சிருக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு யார் அப்படின்னு சொன்னா, மற்ற சஹாபாக்களை போன்று அல்லாமல் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அஸ்ஹாபு சுஃபா என்பதாக சொல்லப்படக்கூடிய திண்ணை தோழர்களில் இருந்து உள்ளவர்கள். திண்ணை தோழர்கள் எப்பவுமே பள்ளிவாசல் பக்கத்துல ஒரு பெரிய திண்ணை இருக்கும். அந்த திண்ணையில எப்பவுமே ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருக்கும். சில சமயங்கள்ல கூடுதலா இருப்பாங்க, சில சமயம் ஐம்பது பேர் இருப்பாங்க, அறுபது பேர் இருப்பாங்க, எழுபது எண்பது, இப்படி சில சமயங்கள்ல கூடுதல் குறைவுகள் உண்டாகும். அதுல அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு. இவங்களுடைய வேலையே என்ன அப்படின்னு சொன்னா, எந்த நேரமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகிற இந்த ஹதீஸுகளை மனப்பாடம் செய்யறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, என்ன பேசுனாங்க, என்ன இதெல்லாம் செஞ்சாங்க, இதெல்லாம் பக்கத்துல இருந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய வேலை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இவர்கள் எந்த நேரமும் மற்ற சஹாபாக்களை விட இன்னும் நெருக்கமா இருந்தவங்க. அப்ப சொல்லுவாங்க, நான் இவ்வளவு ஹதீசுகளை நான் சொல்றேன் அப்படின்னா எந்த நேரமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருப்பேன். அவங்க எங்க போறாங்களோ அங்கேயும் போவேன், எந்த நேரத்துல உட்காராங்களோ இங்க உட்காருவேன், என்ன சொல்றாங்களோ அதை சொல்லுவேன், என்ன செய்யறாங்களோ அதை பார்ப்பேன். எனக்கு முன்னாடியெல்லாம் எல்லாம் மறந்துடும், ஆனா இப்ப எனக்கு மறக்கிறது இல்லை. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னேன், எனக்காக துவா செஞ்சாங்க, அதற்கு பின்னால் நான் கேட்கிற எந்த ஹதீஸும் எனக்கு மறக்கிறது இல்லை, எல்லாத்தையும் நான் தெளிவா சொல்லுவேன் என்பதா அபூ ஹுரைரா சொல்லுவாங்க. அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அஸ்ஹாபு சுஃபாவில உள்ளவங்க, திண்ணை தோழர்களில் உள்ளவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியோடு இருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கடுமையான பசி, கடுமையான பசி போய் நிற்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு வர்றாங்க. வரும்போது அவங்கள்ட்ட போய் கேட்கிறாங்க. நேரடியா ஓப்பனா கேட்க முடியாது, சாப்பாடு வேணும் அப்படின்னு போய் பக்கத்துல நின்று எனக்கு ஒரு ஆயத்துக்கு விளக்கம் தெரியணும், அதை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப கேட்கும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு என்னமோ தெரியல, கேட்ட ஆயத்துக்கு விளக்கத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா இவங்க நோக்கம் என்ன, அப்படியே பேசிக்கிட்டே போயிட்டு கொஞ்ச நேரம் போன உடனே சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. இல்ல சாப்பிடலன்னு நம்ம சொல்லுவோம், சரி வாங்க சாப்பிடலாம் கூட்டிட்டு போவாங்க அப்படிங்கறதான் எண்ணம் யாருக்கு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு. ஆனாலும் அவங்களும் என்ன செய்யல, என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிறல அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் கொஞ்ச நேரம் நின்றேன். ஐயர் என்ன செஞ்சாங்க, முரபி எல்லாம் வந்தாங்க, அவங்கள்ட்டையும் பேச்சு கொடுத்தேன், அவங்கள்ட்டையும் சில ஆயத்துக்கு விளக்கம் கேட்டேன், அவங்களும் பேசிக்கிட்டே ஆயத்துக்கு மட்டும் விளக்கம் சொல்லிட்டு போயிட்டாங்க. நானும் ஏதாச்சும் கேட்பாங்கன்னு பார்த்தேன், கேட்கல. அப்ப அந்த நேரத்துலதான் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருவாங்க. வந்த உடனே என்னை பார்த்துட்டு அழகான ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க. சிரிச்சுட்டு என் கூட வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போவாங்க. அப்ப கூட்டிட்டு போகும்போது தான் பால் கொடுக்கப்படும். அந்த நேரத்துல ஒரே ஒரு பால். அப்போ பால் இருக்குதான்னு கேட்டு விடுவாங்க. முதல்ல பால் இருக்குதான்னு கேட்டு விடுவாங்க. பால் இருக்குதுன்னு சொன்ன உடனேயே அந்த பாலை குடிக்கிறதுக்காக என்ன செய்வாங்க, அபூ ஹுரைரா கூட்டிட்டு போகும்போது பெருமானை சொல்லிடுவாங்க. என்ன சொல்லிடுவாங்க? நீங்க போய் கூட இருந்த திண்ணை தோழர்கள் எல்லாத்தையும் கூட்டி வந்துருங்க, கூட இருந்த திண்ணை தோழர்களையும் கூட்டி வந்துருங்க. அப்ப அவரு நினைப்பாங்களா, நானே கொடுமையான பசியில இருக்கிறேன், நானே இவ்வளவு கொடுமையான பசியில இருக்கிறேன். அவங்க சொன்னாங்க, நான் அப்பப்போ மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவேன் பசியில, எல்லாரும் பைத்தியக்காரன் நினைச்சு கழுத்துல மிதிச்சுட்டு போவாங்க. கழுத்துல மிதிக்கிறது பைத்தியத்துக்கு வைத்தியம் அப்படிம்பாங்க அந்த காலத்துல. அப்படி நினைச்சு மிதிச்சிருவாங்க. நான் அவ்வளவு கருணை கொடூர பசியில இருக்கிறேன், இந்த நேரத்துல போய் எல்லாத்தையும் கூட்டு வர சொல்லி இருக்கிறது ஒரே ஒரு டம்ளர் பால், இதை வச்சு என்ன செய்ய முடியும்னு நான் மனசுல நினைச்சுக்கிட்டேன். சஹாபாக்களுடைய இந்த நிலைகளை நம்ம புரியணும். இந்த நேரத்துல இதுல என்ன என்ன படிப்பினை இருக்குங்கிறத நம்ம விளங்கணும். இருந்தாலும் சரதாசர் சொல்லிட்டாங்க, வேற வழி இல்லை, அவங்க சொன்னா கேட்டுதான் ஆகணும். வேகமா போனாங்க, எல்லாரையும் கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்துட்டு அந்த ஒரு டம்ளர் பாலை கையில கொடுத்து கொடுங்க எல்லாருக்கும். சரி, முதல்ல நம்ம குடிக்க சொல்லுவாங்கன்னு பார்த்தா எல்லாரும் குடிக்க சொல்றாங்களே, நான் இவ்வளவு பசியா இருக்கிறேன் அப்படின்னு. சரி, சலவாசம் சொல்லிட்டாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, செய்வோம். எல்லாருக்கும் கொடுத்தேன். ஒவ்வொரு ஆளா குடிச்சாங்க குடிச்சாங்க குடிச்சாங்க. ஹதீஸ்ல வருது, சுமார் அதிகத்தை காட்டுவதற்காக வேண்டி பயன்படுத்துகிற வார்த்தை. அந்த நேரத்துல நிறைய சஹாபாக்கள் இருந்தாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்கு உண்டான வார்த்தை, அதிகமா பயன்படுத்துற வார்த்தை எழுபது நபர்கள் இருந்தார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய நபர்கள், கூடவும் இருக்கலாம், ஒரு பத்து பேர் குறையவும் இருக்கலாம். ஆனா டம்ளர் ஒரு டம்ளர் தான், ஒரு ஆள் தான் குடிக்க முடியும். கிட்டத்தட்ட அறுபதற்கும் எண்பதற்கும் மத்தியில் உள்ள சஹாபாக்கள் அஸ்ஹாபு சுஃபாவுடைய திண்ணை தோழர்கள் வந்தார்கள். எல்லாரும் குடிச்சாங்க. குடிச்சிட்டு எல்லாரும் குடிச்சிட்டாங்களா? குடிச்சிட்டாங்க. இன்னும் எவ்வளவு இருக்கு? இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க? நம்ம ரெண்டு பேர் தான் யார சொல்ல இருக்கிறோம், குடிங்க அப்படின்னா. இந்த இடத்துல நம்ம யோசிக்கணும். பொதுவா ஒரு மனிதனுடைய இயல்பு என்ன? தண்ணி கொண்டு வாப்பா அப்படின்னு சொன்னா என்ன செய்வான்? போன உடனே தண்ணி தவிச்சிருக்காது, தண்ணி கொண்டு வர சொன்ன உடனே முதல்ல ஒரு டம்ளர் தான் குடிச்சிருவான். தான் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வான் மனுஷன், ஏன் இருக்குது இல்ல அப்படின்ட்டு. இருந்தாலும் சரி கொஞ்சம் குடிச்சிருவோம், இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் குடிச்சிட்டு மிச்சத்தை கொடுத்துருவோம். இது மனிதனுடைய இயல்பு. கடுமையான பசியிலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக வேண்டி சஹாபாக்கள் கொடுக்குறாங்க. எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை, சஹாபாக்கள் அவருடைய வார்த்தையை எந்த அளவுக்கு எடுத்து நடந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிய முடியுதா? அப்பயும் கூட என்ன செய்யல, ரசூல் எல்லாத்துக்கும் நான் கொடுத்துட்டேன், நான் குடிச்சிட்டேன்னு குடிக்கல. மறுபடியும் ரசூலுல்லாஹுடைய வார்த்தைக்காக வெயிட் பண்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். மறுபடியும் என்ன செய்யறாங்க? நீங்க குடிங்கன்னு சொல்லும் போது குடிக்கிறாங்க. சரி, ரசூலுல்லாஹ்வுக்கு பத்துமா இல்லையோ, குடிச்சிட்டு குடுக்குறாங்க. மறுபடியும் குடிங்க, மறுபடியும் குடிக்கிறாங்க, குடுக்குறாங்க, மறுபடியும் குடிங்க, குடிக்கிறாங்க, குடுக்குறாங்க, மறுபடியும் குடிங்க. வயிறு ஃபுல்லா ஆயிடுச்சா? யாரும் சொன்னா இதுக்கு மேல குடிக்க முடியாது. வாங்குறாங்க, குடிக்கிறாங்க, மறுபடியும் அந்த பால் முழுசு அப்படியே இருக்கு.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய பரக்கத். அல்லாஹ் தஆலா சில சமயங்கள்ல சஹாபாக்களுடைய ஈமான பலப்படுத்துறதுக்காக வேண்டி சில அற்புதங்களை என்ன செஞ்சிடறான், இது போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுத்துடுறான். சஹாபாக்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு தான், நேருக்கு நேரா பார்த்துட்டு தான் இந்த இஸ்லாம் தான் சத்திய மார்க்கம் அப்படிங்கிறத விளங்குறாங்க. இந்த இந்த சம்பவத்துல ஏராளமான படிப்பினைகள் இருக்கு. நமக்கு வந்து சம்பவத்தை சொல்றதுதான் நோக்கம், படிப்பினை விஷயம் இன்னொரு நாள் சொல்லுவோம். இதே மாதிரிதான் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு இருக்காங்க. அவருடைய பேச்சினுடைய துணியில கொஞ்சம் தாழ்வு தெரியுது. பக்கத்துல இருந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவங்க பாக்குறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையில கொஞ்சம் தொய்வு தெரிகிறதே, பலவீனமா தெரிகிறதே. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பலவீனமா இருக்கிறாங்க, அவங்க சாப்பிட்டு பல நாட்கள் ஆயிடுச்சு போல அப்படிங்கிறத விளங்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, தன்னுடைய மனைவிட்டு கேட்கிறாங்க, வீட்டுல ஏதாச்சும் இருக்குதா? அப்ப அந்த நேரத்துல சொல்றாங்க, கணவரே வீட்டுல கொஞ்சோன்னு தொளி கோதுமையில செய்யப்பட்ட ரொட்டி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது கொஞ்சோன்னு எடுத்து வச்சுக்கிட்டு ரசூலுல்லாஹ் நான் தனியா கூட்டிட்டு வந்துடுறேன், நீ என்ன செய்யி, அதை அந்த ரொட்டியை மட்டும் வெளியே எடுத்து போய் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். போயிட்டு அனசரதியெல்லாம் சொல்லி அனுப்புறாங்க. அனசரதியெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய ஹாதிம், எப்பவுமே ரசூலுல்லாஹ் கூடவே இருப்பாங்க அவங்க. அவங்கள்ட்ட சொல்லி அனுப்புறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட மட்டும் சொல்லி தனியா அழைச்சிட்டு வந்துருங்க. ரசூலுல்லாஹ் போனா சஹாபாக்கள் கூட்டத்துல இருக்காங்க, ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லி தனியா அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இவங்க போன உடனேயே ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் எந்திரிங்க, நமக்கு விருந்து வந்துருச்சு, சாப்பிட போயிடுவோம், எல்லாரும் எந்திரிங்கட்டாங்க. வேகமா ஓடுறாரு அனசரதி எல்லாம். எங்க ஓடுறாங்க, போய் சொல்றாங்க, பெரிய படையோட வர்றாங்க ரசூலுல்லாஹ், பெரிய படையோட வர்றாங்க. அவருக்கு கொதிக்குது, ஆடுது, என்னடா செய்ய போறோம் நம்ம, நம்ம இப்ப என்ன செய்ய போறோம், இவ்வளவு சஹாபாக்கள் கூட்டமா வர்றாங்களே, ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும்தான் நம்ம சாப்பாடு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் கையெல்லாம் ஆடுது. போய் சொல்றாங்க, அம்மா இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் படையோட வர்றாங்க, இப்ப நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியல. உடனே மனைவி சொல்றாங்க பாருங்க, எப்படி அற்புதமான வார்த்தை, அல்லாஹ் ஆலம் ரசூல், அல்லாஹ்வும் ரசூலும் தெரிஞ்சவங்க, வரட்டும் பாத்துக்கலான்ட்டாங்க. ஒரு மனைவி எப்படி இருக்கணும், அந்த ஈமானையும் அந்த உறுதிப்பாட்டையும் இஸ்லாத்தின் மீது உண்டான நம்பிக்கையையும் கொடுப்பது நம் மீது கடமை. அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். அல்லாஹ் கொடுப்பாமா அப்படின்னு சொன்னா அவங்க உடனே கேட்கணும். அழகிய முறையில் அவங்களை உருவாக்குறது நம்ம கடமை. அப்ப வரட்டும் பாத்துக்கலாம், அல்லாஹ் ரசூல் வர்றாங்களா வரட்டும், சஹாபாக்கள் கூட்டத்துல வர்றாங்களா வரட்டும் பாத்துக்கலாம். வந்தாங்க. ரசூலுல்லாஹ் வந்த உடனேயே அப்பயும் வந்து அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவங்களுக்கு என்ன செய்யல, மனசு கொஞ்சம் அப்படியே நெருடலாவே இருக்குது, என்ன செய்ய போறோம் தெரியல. வேகமா போய் ரசூலுல்லாஹ் மட்டும் பேசுறாங்க, யார் ரசூலுல்லாஹ் கொஞ்சம் இங்க வாங்க, உள்ள கூட்டிட்டு போய் உள்ள போறாங்க, இப்படி இப்படி இருக்குது நிலைமை அப்படின்னு சொன்ன உடனேயே ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்களிடத்துல இருக்கக்கூடிய ரொட்டியை கொண்டு வாருங்கள் என்று கொண்டு வர சொல்லி அந்த ரொட்டி துண்டுகளை எல்லாம் பீத்து போட்டு ஒரு பாத்திரத்துல போட்டுட்டு முதல்ல ஒரு பத்து சஹாபிகளை உள்ள கூப்பிடுங்கிறாங்க. பத்து சஹாபிகள் உள்ள வர்றாங்க, எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்குறாங்க, எல்லாரும் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு வயிறு திருப்தியா எல்லாம் வெளியே போறாங்க. இன்னொரு பத்து சஹாபாக்களை கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. மறுபடியும் இன்னொரு பத்து சஹாபாக்கள் கூப்பிடுறாங்க. ரசூலுல்லாஹ் உள்ள வந்த உடனேயே ரொட்டி துண்டு உள்ள பிச்சு போட்டுட்டு ஒரு சின்ன துவாவை ஓதுறாங்க. ஓதிட்டு துவாவுக்கு பரக்கத்துக்காக துவா செய்றாங்க. அப்பதான் கூப்பிட்டாங்க. இப்படி பத்து பத்து சஹாபாக்களா சாப்பிட்டு போயிடுறாங்க. இதுலையும் அதிகத்தை காட்டுவதற்காக வேண்டி இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது. என்னது? எழுபது சஹாபாக்கள் இருந்தார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிகப்படியான சஹாபாக்கள். ஒரு ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய உணவை இத்துணை சஹாபாக்கள் சாப்பிட்டார்கள் அப்படிங்கிற அதிகத்தை காட்டுறதுக்காக. இப்படி ஒவ்வொரு சஹாபாக்களா சாப்பிட்டுட்டு பத்து பத்தா சாப்பிட்டுட்டு எல்லாம் போயிட்டாங்க. மறுபடியும் அந்த உணவு இருந்தது, மீதம் இருந்தது, வச்ச உணவு வச்சபடியே இருந்தது இந்த ஹதீஸ்கள்ல வருது. இப்படி ஏராளமான சம்பவங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் எக்கச்சக்கமான அற்புதங்கள் நிறைந்திருக்கிறது. இதுவெல்லாம் இந்த உம்மத்திற்கு, இந்த உம்மத் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையை இன்னும் பலப்படுத்துறதுக்காக தான் இதெல்லாம். ஆரம்பத்திலே நம்ம சொல்லியிருந்தோம், அற்புதங்கள் என்பது அது அலா சித்கில் வஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்கு அத்தாட்சிகளாகவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்திருக்கின்ற இந்த வஹி செய்திகள், அல்லாஹ்வுடைய இறை செய்திகள் எல்லாம் உண்மையானது என்பதற்காக வேண்டியும் இந்த அற்புதங்கள் எல்லாம் அவ்வப்போது சஹாபாக்களுக்கு மத்தியிலே காட்டப்பட்டது. இன்றைக்கு நமக்கும் எடுத்துச் சொல்லப்படுகிறது என்றால் இது அல்லாஹ் தஆலா நமக்கும் சுட்டி காட்டுகிறான், இஸ்லாத்தின் மீது ஸ்தலமாக இருங்கள். இன்னும் இந்த சம்பவத்தில் ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது. இது போன்ற இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு ஒட்டகம் வந்துச்சு, ஓடி வந்துச்சு, கொஞ்ச நேரம் நின்றாங்க, நின்று பேசினாங்க. உடனே அந்த ஒட்டகத்துக்கு சொந்தக்காரரை கூப்பிட்டு, இந்த ஒட்டகத்தை நீங்கள் துன்புறுத்துகிறீர்கள், அதிகப்படியான வேலையை வாங்குகிறீர்கள், அது என்னிடத்திலே சொல்லுகிறது, தேவையான உணவை கொடுக்காமல் தேவைக்கு அதிகபட்சமான வேலையை நீங்கள் வாங்குகிறீர்கள் என்பதாக இந்த ஒட்டகம் என்னிடத்திலே முறையிட்டது. அதனுடைய உணவுகளை நீங்கள் சரியான முறையில் கொடுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்து அனுப்புகிறார்கள். இது போலத்தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நம்ம சொன்னது மாதிரி சில முஷ்ரிக்கீன்கள், அகலே மக்கா, மக்காவுடைய நபர்கள், மக்கா வாசிகள் அவங்க கேட்கிறாங்க, நாங்க உங்கள் நபியை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும், சில ஆதா ஆயத்துக்களை, சில அத்தாட்சிகளை எங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லும் போது அப்பதான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவங்கள்ட்ட சொன்னாங்க, நீங்க இந்த சந்திரனை பிளந்து காட்டுங்க என்பதாக சொல்லும்போது நமக்கெல்லாம் தெரியும், சந்திரனை பிளந்து காட்டினாங்க. இது போல இன்னும் நிறைய அற்புதமான சம்பவங்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கையில அவங்க இருந்த இடத்துல நடந்திருக்குது. அது மாதிரி போர் முனைகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட போர் முனைகள் என்பதாக கிட்டத்தட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மட்டும் போன போரும் தனியா இருக்குது. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகாத போர்களும் இருக்குது. அந்த போர்கள்லையும் சில சம்பவங்கள் நடந்திருக்கு. பத்ருடைய நேரத்தில் நடந்த சம்பவங்கள். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க உட்கார்ந்துகிட்டே சில சஹாபாக்களுடைய செய்திகளை அவங்க அவங்க சொன்ன செய்திகளை, ஹுபைப் ரலியல்லாஹுடைய சம்பவங்கள்லாம் நமக்கு தெரியும். பெரும் பெரும் சம்பவங்கள் எல்லாமே அவங்க மரணமாக நேரத்தில் சொல்லி அனுப்புனாங்க, என்னுடைய சலாத்தை பெருமானாருக்கு எடுத்து வைக்க வேண்டும், என்னுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறதை யாரா புரிய வச்சது அப்படிங்கும் போது இந்த செய்தி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா ரசூலுல்லாஹ்ட்ட வருது. இதே போன்றதான் இன்னும் சில சமயங்கள்ல சில ஒட்டகங்கள் காணாம போயிருச்சு. அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்த இடத்துல இருந்து சில இடங்கள்ல இந்த இடத்துல இந்த நேரத்துல இந்த ஒட்டகம் நிக்கும், அதை நீங்க போய் பிடிச்சிட்டு வாங்கலாம் சொன்னாங்க. அதே மாதிரி சஹாபாக்கள் ஒட்டகத்தை தேடி போனாங்க. அந்த ஒட்டகம் சொல்லப்பட்ட இடத்துல நின்றது என்ற நிறைய சம்பவங்கள் இருக்கு. இதுவெல்லாம் இந்த உம்மத்திற்கு படிப்பினைகளாக இந்த சம்பவங்களை கேட்கின்ற நமக்கு ஈமானின் உறுதிக்காக அல்லாஹ் தஆலா இந்த அற்புதங்களை கடைசி வரைக்கும் நமக்கு விட்டு வைத்திருக்கின்றான். இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை மிக அற்புதமான முறையிலே புரிந்து அதிலே வருகின்ற படிப்பினைகளை எடுத்து நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கின்ற பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தந்தருள்வானா. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.